அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் ஐந்து. பவ பந்த நிக்கிரகம் வினோத சகல சிற்பரம் பரமானந்த சொரூபம் என்று வள்ளல் பெருமான் திருவடி புகழ்ச்சி என்று திருவருட்பா பாடல்ல பாடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு மெய்ஞான விளக்கம். தோன்றிய ஜீவ தேகங்களில் சிறப்பு மிக்கது இம்மானிட பிறப்பு வடிவம். பிறப்பை உற்சவம் என்பார். இதுவே முதல் குறையாய் பாவம் என வந்து பிறப்பை உணர்த்துகின்றது. இந்த பிறப்பு மனிதனுக்கு அக்குவாவத்தில் மாய இன்ப துன்பங்களில் உழலச் செய்து மேலும் மேலும் தொடர்ந்து கொண்டு உள்ளது. இதனால் இப்பிறவி சூழல் பந்தம் அல்லது கட்டு அல்லது தலையாக கருதப்படுகின்றது. இப்பிறவி தலை அன்று விடுபட வேண்டும் எனவும் எண்ணுகிறான் மனிதன். இந்த பவ பந்த நிக்கிரகத்தின் பொருட்டே கடவுள் அதி அற்புத ஆனந்த வடிவம் ஏற்றுள்ளார் என்பதுதான் வினோத சகல சிற்பானந்த சுரூபம் என்பதால் குறிக்கப்பட்டு உள்ளதா. அருள் ஞான மெய்விளக்கம் கொண்ட இந்த மெய் தேகமே பக்குவத்தில் சிற்பானந்த வடிவமாக ஆக்கப்பட்டு உள்ளதா. இதுவின்றி பிறவி தலை அறுத்தெறிந்து மேற்பிறப்பு உண்டாக்காது இருக்க செய்ய வேண்டிய அருட்பெரும்பதி பிரம்மன், திருமால், உத்திரன், மகேசன் என்ற நான்கு உருவத் திருமேனியும் விந்து, நாதம், சக்தி, சிவம் என்னும் அருவநிலை நான்கு மேல் சதாசிவம் என்னும் அருவுரு நிலை ஒன்றும் கொன்று தோன்றியுள்ளதால் மனிதன் இந்த வடிவங்களின் மூலம் வழிபட்டு அருள் பெற்று பிறவி கட்டையை நீக்கிக் கொள்ளலாம் என்பது முன்னோர் கூற்று. இம்முறையால் மனிதன் பிறப்பை அறுத்துவிட்டு பர ஆனந்த வாழ்வு நிலையிலே நிலவ முடிகின்றதை காணோம். எனவே சுத்த சன்மார்க்க முறையால் இந்த மனிதன் அருள் நிறை உணர்வோடு புறந்தளிர் அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் ஆம் கடவுள் வளர் உருவ ஜோதி நிலையும் ஆன்மா, ஜீவம், ஜீவன், கரணம், இந்திரியம் நான்கையும் ஆண்டவர் மெய் காண் அரு உணர்வு நிலைமேல் நிறை அருள் ஒளி கொண்ட கடவுள் ஆன்ம நிலை அருவுருவமாய்க் கொண்டு அருட்பேர் அனுபவத்தால் பேரின்ப வாழ்வு பெற்று அவ்வானந்த அனுபவம் கெடாது விளங்க இப்பிறவி உருவை அழியாத சுத்த சுகந்த வடிவமாக ஆக்கப்பெற்று விளங்குதல் வேண்டுதல் என்பது இவ்வடிவினுடைய உட்கருத்து. எனவே இந்த சிறப்புமிக்க மனித பிறப்பு உருவம்தான் நம் அருட்பெரும் ஜோதி பதி ஏற்றுள்ள பவபந்த நிக்கிரக வினோத சக்கலமாம் சிற்பானந்த சுரூபமாகும். பக்குவத்தை விளக்குவதே அனுபவம். இந்த நிலை பெற்றால்தான் இறப்பை ஒழித்து மேல் எப்போதும் எந்த ஒரு பிறப்பையும் தொடராது நித்தியானந்த வாழ்வோடு திகழலாகும். இதுவே பந்தம் நீக்கி முக்தி சித்தி பேரின்ப நிலையாகும் என்று சாமி பேராசிரியர் சொல்வதை விட சாமி நம்முடைய சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான மெய்ஞான விளக்கம். வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய இந்த பிறப்பி மனித பிறவு புறன் மார்க்கத்திலே சொல்லாமல் பக்தி மார்க்கத்திலே சொல்லாமல் அகமார்க்கத்துக்கு செல்ல வேண்டும். நாணத்தை நீங்கள் பெற வேண்டும். மரமில்லா பெருவாழ்வை ஒவ்வொரு மனிதனாக பிறந்தவனும் அடைய வேண்டும் என்பதுதான் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் விருப்பம். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பது அவருடைய நோக்கம். அதனால தான் அவர் அழகாக பாடுறார். என்ன பாடுறாரு? அருட்பெரும் ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தில் ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருள்சார் மறையெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம், உயர் நாதாந்த தெய்வம், இடர்பாடுகளையெல்லாம் நீக்கி ஒளி தந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம், திருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம்னு பாடுறார். அழகாக நம்மளுடைய பாடகர் உன்னிகிருஷ்ணன் அவர்களும் அவர் பாடுவதற்கு முன்னால் அந்த குழந்தை பாடும், அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தில் ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். ஆகவே ஏக இறைவன் ஆனந்தமாக சந்தோஷமாக நம்மை எல்லாம் சிற்சபையிலே விளங்குகின்ற தெய்வமாக இருக்கிறார். அவர் அதோடு இருக்கிறாரா? தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம். தாயாயிருந்து தந்தையாயிருந்து நம்மை தாங்குகின்ற தெய்வம். தன்னிகர் இல்லா தனி தலைமை தெய்வம். நம்ம தெய்வம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? தன்னை நிகர் தன்னை நிகர் இல்லா தனி தலைமை தெய்வம். வாயார வாத்துகின்ற மனமு மனம் அமர்ந்த தெய்வம். மனசால அப்படி வாழ்த்துற தெய்வம். மலரடி என் சென்னிசை வைத்த பெரும் தெய்வம். என்னுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த மூச்சை கவனி பேச்சை குறை என்று சொல்லக்கூடிய கதாகத்தை சென்னியிலே வைத்து சிரசின் மூலமாக விரிந்து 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 என்ன அங்க வைத்திருக்கிற தெய்வம் பெரும் தெய்வம். கனியாது காயாது கனியாகி கலந்திருக்கும் தெய்வம். காயாகவும் கனியாகவும் என்னை கலந்திருக்கிற தெய்வம். கருணை நிதி தெய்வம், முற்றும் காட்டி வைக்கும் தெய்வம். சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம். சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய சொல்றார். ஆகவே யார் இந்த அகவல் வரிகளையும் அருட்பெரும் ஜோதி அட்டகத்தையும் திருவடி புகழ்ச்சியும் பாராயணம் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும், ஆனந்த கிடக்கும், மரணமில்லா பெருவாழ்வை அடைவார்கள். புறமார்க்கத்தில் நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ எனக்கெல்லாம் புறமாதகத்தில் நாட்டமே இல்லை. ஏன்னா இறைவன்கிட்ட கேட்குறேன், இறைவா திருப்பி என்னை போய் இந்த புறமார்க்கத்தில் சமுதாய பற்றில் அரசியல் அப்புறம் சமூக பற்று தன்னைத்தானே பெருமைப்படுத்தி கொள்ளக்கூடிய இடத்துல என்னை வைக்காதே. ஏக இறைவனாக இருக்கக்கூடிய அருள் ஜோதியோடு ஒன்றி கலந்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய புகழை பாடுகிற மானிடனாக, மனிதனாக, ஜீவனாக அந்த வள்ளல் பெருமான் காட்டியிருக்கக்கூடிய அகப்பாதையிலே செல்வதற்கு எனக்கு வழிவிடு. எனக்கு தடை கற்களாய் இருக்கக்கூடிய அந்த புறமார்க்கத்தில் சில நிறைய பேர் புகுத்துறாங்க புகழ்ச்சி. ஆகவே எனக்கு புகழ்ச்சி வேண்டாம், இந்த புகழ்ச்சி புற புகழ்ச்சி வேண்டாம்.
அக புகழ்ச்சி வேண்டும். அதனால தான் திருவடி புகழ்ச்சியை பற்றி கொண்டிருக்கிறேன். வள்ளல் பெருமான் எழுதிய அந்த திருவடி புகழ்ச்சியில் நூற்றி இருபத்தெட்டு பாடல் வருது. அப்போ அந்த நூற்றி இருபத்தெட்டு பாடலையும் பாடி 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 மகிழ்ந்து அதற்கு விளக்கத்தை தெரிஞ்சு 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 அகநோக்கு பயணத்துக்கு செல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தை ஏக இறைவனுடைய கலக்க விடுகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.